Kettimelam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வெற்றியோட மொத்த ஃபேமிலியும் மண்டபத்துக்கு வராங்க. அங்கே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகேஷும் அஞ்சலியும் வெற்றியோட அம்மா அப்பா கிட்ட, அவங்க பாட்டி கிட்ட அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா துளசியோட அம்மா அப்பா வெற்றியோட அம்மா அப்பா கிட்ட மாப்பிள்ளையோட அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க தான் எல்லா சடங்கையும் பண்ணணும் அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் வெற்றிக்கு துளசி லக்ஷ்மியோட பொண்ணு தானே தெரிஞ்சதுமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அது தீபாவோட ஃபேமிலி தானே தெரிஞ்சதுமே அவருக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. எப்படியோ கமலி நம்ம அத்தை பொண்ணாயிட்டா, அப்போ இது நம்ம வீட்டு கல்யாணம், நாம இப்படியெல்லாம் ரெடி ஆகிருக்க கூடாதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சும்மா மாப்பிள்ளை மாதிரி அவரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராரு. இதை பார்த்து தீபாக்கு ஒரே ஷாக்கு. என்னடா இது, கல்யாணத்துக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் இப்படி ரெடியாகி வந்திருக்காரு அப்படின்னு ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. கிடைக்கிற கேப்லலாம் வெற்றி துளசியை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க லக்ஷ்மிக்கு தீபாவோட தம்பி தான் வெற்றி அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே வெற்றி கிட்ட, என்ன நீ இதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கே இதை பத்தி இப்பதான் தெரியும் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வெற்றியோட அப்பாக்கு ஜெகன் வந்து பிஸ்னஸ் டீலை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்க அவரு மண்டபத்துக்கே வர சொல்லி சொல்றாரு. அதனால மோனிகாவும் ஜெகனும் வந்து மண்டபத்துக்கு வராங்க. அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற சமயத்துல சிவராமன் அவங்கள பாக்குறாங்க. சிவராமன் அவங்கள வந்து welcome பண்ணிட்டு கல்யாணத்துல இருந்து பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றியோட அப்பா கிட்ட ஸ்ரீகாந்தோட ஆக்சிடென்ட்டை பத்தி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவருக்கு பயங்கர ஷாக்கு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.